தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே கட்டிட தொழிலாளிகளுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். தேசங்களிலே இருக்கிற எல்லா கட்டிட தொழிலாளிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். மழை நேரம், வெயில் நேரம், பனி நேரம், காற்று நேரம், எல்லா சூழ்நிலையிலையும் வேலை பார்க்கிற அவர்களை தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடரும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். கட்டிட தொழிலாளிகளின் குடும்பங்கள் ரட்சிப்படையும்படியாய் நாம் ஜெபிப்போம். விசேஷமாக அவர்களுக்குள்ள எந்த ஒரு கெட்ட பழக்கங்களோ, புகையிலைக்கு அடிமையாகுவதோ, போதைக்கு அடிமை அடிமையாகுவதோ, மதுபானத்துக்கு அடிமையாகுவதோ இராதபடிக்கு, எந்த ஒரு பாவ செயல்களும் அவர்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு கர்த்தர் அவர்களை ரட்சிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு கட்டிட தொழிலாளியின் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், விசேஷமாய் ஒருவேளை இந்த நாட்களில நவீன நவீன இயந்திரங்களின் மூலமாக அநேக கட்டிட தொழிலாளிகளுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு ஏற்ற நல்ல ஒரு வேலையை தேவன் கொடுக்கும்படியாய், வேலை இழந்து இருக்கிறவர்களுக்கு, வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் வேலையை கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சொல்லி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே ஒவ்வொரு கட்டிட தொழிலாளிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலையில ஆண்டவரே இருந்து ஆண்டவரே கட்டிடத்தை கட்டுவார்கள் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்களை சூழ நின்று பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எந்த ஒரு ஆண்டவரே போதைக்கோ, பாவங்களுக்கோ, மதுபானத்துக்கோ ஆண்டவரே எந்த ஒரு காரியத்துக்கும் அவர்கள் அடிமைப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நான் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீர் அவர்களை ரட்சிங்க. அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்புக்குள்ள ஒவ்வொருவரும் கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலை இல்லாமல் இருக்கிற கட்டிட தொழிலாளிகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் ஏற்ற நேரத்துல அவர்களுக்கு வேலையை கொடுத்து கர்த்தர் அவர்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு கட்டிட தொழிலாளிகளும் கிறிஸ்துவின் அன்பை ருசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்ம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.